ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி KFC ஸ்டைலில் evening snacks ரொம்ப ஈஸியாக வீட்டில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, ரொம்ப ஈஸியானது. இது எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஒரு 5 பீஸ் ப்ரெட் மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ இதோட ஓரங்களில் நம்ம கட் பண்ணிடலாம். ஓரங்களில் கட் பண்ணிவிட்டு சென்டர் பீஸ் மட்டும் எடுத்துக்கலாம். இந்த ஓரங்களில் கட் பண்ணுறது பார்த்திங்கன்னா அந்த பீசஸ் இருக்குல்ல, வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து பிரெட் க்ரம்ஸாக கூட யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ கட் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா இதை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. வேஸ்ட் பண்ணாமல் பிரெட் க்ரம்ஸாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடலாம். இந்த ஓரங்களில் கட் பண்ணது பார்த்திங்கன்னா நீங்கள் எப்போவாவது கட்லெட் ஏதாவது செஞ்சிங்கன்னா இதை யூஸ் பண்ணி நீங்கள் பிரெட் க்ரம்ஸாக யூஸ் பண்ணி கூட செஞ்சுக்கிடலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இதை கட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயராக சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கிடலாம். இந்த ஸ்நாக் பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வருவாங்கள்ல, அவங்களுக்கு வந்து இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஈவினிங் டைமில் அவங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஒரு டீ போட்டு இதை செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இது எல்லாத்தையுமே சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் கொஞ்சமாக நான் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். மைதா மாவு பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு அரை டீஸ்பூன், மிளகு சீரகத்தூள் 1 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கரம் மசாலா அரை டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே இதோடய ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் ப்ரெட்டோட அளவு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிங்க அப்படின்னா மைதா மாவோட அளவு வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. எனக்கு வந்து இந்த ப்ரெட்டுக்கு இந்த மைதா மாவு கரெக்டாக இருந்துச்சு. இதில் பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். ஃபஸ்ட்டு இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா தண்ணி ஆட் பண்ணும்போது ரொம்ப ஜாஸ்தியாக ஆட் பண்ணிடாதீங்க. அதாவது ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. அதாவது தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும்னு சொல்லுவோம்ல, அந்த ஸ்டேஜுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது நல்லா கட்டி இல்லாமல் நல்லா நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா ப்ரெட்டை டிப் பண்ணி எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகே, இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கார்ன் சிப்ஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கையை வச்சு இந்த மாதிரி நுணுக்கி விட்டுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பொரிக்காதது எடுத்துக்கோங்க. இது அந்த மாதிரி நல்லா கையை வச்சு நுணுக்கி விட்டுக்கோங்க. நுணுக்கி விட்டுட்டு இது பார்த்திங்கன்னா நீங்கள் அப்பப்போ தேவையான அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு தான் எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, அடுப்பில் வந்து நான் எண்ணெய் காய வச்சுக்கிட்டு இருக்கேன். பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மைதா மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பிரெட் ஸ்லைசஸை வந்து இந்த மாதிரி டிப் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைட்லேயும் இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு வந்து கார்ன் சிப்ஸில் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கார்ன் சிப்ஸ் வந்து ப்ரெட்டோட ரெண்டு பக்கமும் நல்லா கோட் ஆகிற மாதிரி நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மீதி உள்ள எல்லாத்தையுமே நம்ம டிப் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 5 பீஸ் மட்டும் டிப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குல்ல, எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு பிறகு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது பொரித்து எடுத்துடலாம். ஃபஸ்ட்டே நீங்கள் ஃபுல் ஃப்ளேமில் வச்சுருந்தீங்க அப்படின்னா வெளிப்பக்கம் நல்லா கரிஞ்சு போயிடும். அதனால் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக பொரிச்சு எடுங்க. அப்போ தான் அந்த கார்ன் சிப்ஸ் எல்லாமே நல்லா வெந்து பொரிஞ்சு வரும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸாக தான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரதுக்குள்ளேயும் நான் செஞ்சு வச்சுருக்கணும். ஸோ பார்த்திங்கன்னா அவங்களுக்காக தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவங்க வர்ற டைம் தான். இந்த டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே இதை கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. கார்ன் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக எல்லாத்துக்குமே பிடிக்கும். அதை விட ப்ரெட்டில் வந்து இதை டிப் பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, ரெண்டு சைடும் நல்லா வெந்துட்டு நல்லா மொறுமொறுப்பாக வந்த பிறகு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். KFC ஸ்டைலில் சூப்பராக ஸ்நாக்ஸ் இன்றைக்கி செஞ்சு காமிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்குள்ளே வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.